ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்ககிட்ட மத்தவங்க மனசுல நினைக்கிற கெட்ட எண்ணங்கள், அவங்களோட ரகசியங்கள், ஏன் அவங்க எப்போ சாவாங்க அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சா எப்படி இருக்கும்? கேட்கவே பயமா இருக்குல்ல? ஆனா நிஜமாவே ஒரு மனுஷனுக்கு இந்த சக்தி கிடைச்சது. சிவபெருமான் தன்னோட நெற்றிக்கண்ணை ஒரு சாதாரண மனுஷனுக்கு வரமா கொடுத்தார் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அந்த நெற்றிக்கண்ணை வச்சு அந்த மனுஷன் உலகத்தையே ஆள நினைச்சாரா? இல்ல அந்த சக்தியே அவருக்கு ஒரு சாபமா மாறுச்சா? இந்த வீடியோவோட முடிவுல நீங்க தெரிஞ்சுக்க போற அந்த உண்மை உங்க வாழ்க்கைய பார்க்கிற கோணத்தையே மாத்திடும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிட்டு சிவபெருமானோட இந்த ரகசிய கதையை கேட்க தயாரா இருங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி மால்யவான் அப்படின்னு ஒரு முனிவர் இருந்தாரு. இவர் சாதாரணமானவர் கிடையாது. சிவபெருமான் மேல அசைக்க முடியாத பக்தி கொண்டவர். ஆனா அவருக்குள்ள ஒரு தீராத ஆசை இருந்தது. பரம்பொருளான சிவபெருமானோட அந்த உண்மையான சக்திய நானும் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சாரு. அதுக்காக காத்துல நின்னு பனிமழையில நனைஞ்சு கடும் தவம் செஞ்சாரு. அவரோட பக்திய பார்த்து மனமிறங்கின சிவபெருமான் அவர் முன்னாடி தோன்றினாரு. மால்யவானே, உனக்கு என்ன வரம் வேணும்? இறைவா, உன்னோட முகத்தில் இருக்கிற அந்த மூணாவது கண் அந்த கேட்டாரு. முனிவர் கேட்ட அந்த ஒரு விஷயம் மொத்த பிரபஞ்சத்தையுமே உலுக்கிருச்சு. மால்யவானே, இந்த சக்தியை தாங்கிக்கிற சக்தி உன்கிட்ட இருக்கான்னு யோசிச்சுக்கோ, இது சாதாரணமானது கிடையாது அப்படின்னு எச்சரிச்சாரு. ஆனா முனிவர் பிடிவாதமா இருந்தாரு. சரின்னு சிவபெருமான் அவர் நெற்றியில மூணாவது கண்ணை கொடுத்தாரு. கண் திறந்தது. ஆனா முனிவர் எதிர்பார்த்த அந்த நிம்மதி கிடைக்கல. அதுக்கு பதிலா ஒரு பயங்கரமான சுமை கிடைச்சது. ஏன்னா அந்த கண்ணால அவரால மத்தவங்களோட மனசுல இருக்கிற வஞ்சகத்தையும் சூதுகளையும் பார்க்க முடிஞ்சது. ஒருத்தன் சிரிச்சு பேசினாலும் அவனுக்குள்ள இருக்கிற துரோகம் இவருக்கு தெரிஞ்சது. ஒருத்தன் இன்னைக்கு உயிரோட இருந்தாலும் அவன் நாளைக்கு சாகப் போறான் அப்படிங்கிற மரண ரகசியம் இவருக்கு தெரிஞ்சது. இந்த கசப்பான உண்மைகளை தாங்க முடியாம முனிவருக்கு கோபம் அதிகமாச்சு. மக்கள் செய்ய போற தப்புக்காக முன்னாடியே அவங்கள தண்டிக்க ஆரம்பிச்சாரு. இதனால உலகத்தோட கர்ம விதியே மாற ஆரம்பிச்சது. கடைசியில வழியால துடிச்ச முனிவர் மறுபடியும் சிவபெருமான் காலடியில விழுந்து கதறினாரு. அப்போ சிவபெருமான் சொன்ன அந்த ஒரு விஷயம்தான் ரொம்ப முக்கியம். மாலியவானே, மூணாவது கண் அப்படிங்கிறது மத்தவங்க கிட்ட இருக்கிற குறைய பார்க்கிறதுக்காக இல்ல, உனக்குள்ள இருக்கிற அகங்காரத்தை எரிச்சு சாம்பலாக்கிறதுக்காக தான். சிவன் அந்த சக்தியை திரும்ப வாங்கிட்டாலும் அந்த வடு முனிவரோட நெத்தியில அப்படியே இருந்தது. இந்த கதை நமக்கு சொல்ற பாடம் என்னன்னா, உண்மையான சக்தி வெளியில இல்ல, நம்ம மனச நாம கட்டுப்படுத்துறதுல தான் இருக்கு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல ஓம் நமச்சிவாய் அப்படின்னு டைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க.